அடுத்த மாடுங்க மரியாதை கொடுக்கணும்.
வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை விரைவாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடுபிடி வீரர் இருக்கா?
ரைட் ஓகேவா? பொறுமை பொறுமை பொறுமை. ரெடியா?
டைம் ஸ்டார்ட் ஆகுங்க.
தற்சமயத்திலேயே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு வருகிற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் புலியால் பூர்ணத்தேவர் அவர்கள் நினைவாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை அதனை ஒரே நோக்கத்தோடு எதிர்கொள்ளும் வீரர்கள்
அமராவதி நாடு அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் மிகவும் சிறப்பாக விளையாட ஆரம்பிக்கிறார்கள். ஆஹா, சூப்பர். அருமை அருமை அருமையான ஆட்டம்யா. சிறப்பு பரிசு சொல்லிருங்க. காலையும் சிறந்த காலை, காளையர்களும் சிறப்பான காளையர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புலியால் திரு பூர்ணத்தேவர் மாமா அவர்கள் நினைவாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. அதனை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி நாடு அமராவதி கருப்பர் குழு மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருமை, அருமையான ஆட்டம். புதிய கொண்ட காளையா? ஆமா, அருமையான ஆட்டம். காலையில் சிறந்த காலை, காளையர்கள் சிறப்பான காளையர்கள். ரசிகர்கள் 6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. காலையில இருந்து இன்னும் உட்கார்ந்துருக்கீங்க, என்னதான் பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆத்தா நல்லா சவுண்ட் இருக்குமா? நல்லா மழை பெஞ்சு குளிர் இருக்கு. சவுண்ட் நல்ல 6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலேயே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் புலியால் தெய்வத்திரு பூரணத்தேவர் அவர்கள் நினைவாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்கள் காலை. அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள்
அமராவதி நாடு அமராவதி கருத்தர் குழு வீரர்கள் மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் உண்ட காளையா,
அத்துமீறிய வீரர்களா,
திமில் கொண்ட காளையா,
திமிர் கொண்ட வீரர்களா, ஒன்பது வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, சிறப்பான காளையா, அறிவான காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்டையா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா,
அடங்க மறுக்கின்ற காளையா,
அத்து மீறுகின்ற வீரர்களா, கருணை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அப்பத்தா தந்த வீரமா,
பழம் காளைக்கா,
வீரமறை போடும் வீரர்களுக்கா,
காளையின் உரிமையாளரை பெருமை சேர்த்திடவா,
ஆடுகள வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கம்பனியின் வீரர்கள் கீழா.
ஒற்றை கொம்பனா, கம்பம் விட்டு கட்டு தெரியும் கவி பாடும் நாம். எங்களுக்கு காதல் பண்ணவும் தெரியும், காலை அடக்கவும் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் வெல்லப் போவது யார் என்று.
ஆகா, அருமையான ஆட்டம். ஆறாயிரம் பண்ணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், விசில் அடியுங்கள்.
ஆத்தா காலையில 10 மணிக்கு மைக்க பிடிச்சோம், நாங்க ரெண்டு பேருமே பேசுறோம். நல்ல சவுண்ட். காலையில் சிறந்த காலை, 6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
வீரரை பாருங்க, வீரரை பாருங்க, வீரரை பாருங்க.
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா?
தம்பி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் ஒரு ஆள் மாறிக்கிங்க. யாரு எங்கன்னா கையை காட்டுங்க. சப்ஸ்டியூட் யாரு கையை காட்டுங்க.
6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஆகா, அருமையான காலை, அருமையான மாடுபிடி வீரர்கள்.
அருமையான ஆட்டம்.
அருமையான காலை, அருமையான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புலியால் பூர்ணத்தேவர் அவர்கள் நினைவாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றது.
அதனை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அமராவதி நாடு அமராவதி கருப்பர்கள் வீரர்கள். மல்லுக்கட்ட துணிந்தவனுக்கு அது ஒரு ஜல்லிக்கட்டு, அஞ்சா நெஞ்சம் கொண்டவனுக்கு அது ஒரு மஞ்சு விரட்டு, ஊருமறு வேறும் தமிழனுக்கு இது ஒரு வடமாடு மஞ்சு விரட்டு, தமிழனே இது வடமாடு மஞ்சு விரட்டு, அதனோடு நீ மல்லுக்கட்டு.
ஆஹா, அருமை அருமை,
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
ரசிகர்கள் 6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அதமா கட்டுரை கத்துக்கணும்.
ரொம்ப பிரைட்டா இருக்கா? இல்லையா பிரைட்டா இருக்கா?
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்,
அதிகமா இருக்கா?
அருமை அருமை.
உற்சாகப்படுத்துங்க.
மாட்டுக்கு சிறப்பு பரிசு சொல்லுங்க. பின்னாடி பின்னாடி பின்னாடி. அருமையான ஆட்டம். களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா?
இந்த வடமாடு மஞ்சு விரட்டுக்கு சிறப்பு பரிசாக திருச்சியை சார்ந்த குருஞானம் கவிதா குடும்பத்தார்கள் ஒவ்வொரு ஃபேன் ஒவ்வொரு காலைக்கும், கொடக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் பாவண்ண செல்வகுமார் ஒவ்வொரு காலைக்கும் ஒரு குத்து விளக்கு, இளமணி டைல்ஸ் கார்த்திக் மற்றும் கிளியூர் கார்த்திக் அரசு ஒப்பந்தக்காரர் வழங்கும் மாட்டுத் தீவனம், ஐநூற்றுப்பட்டி ஊர்காவல்காரர் மச்சக்காலை அழகம்மாள் குடும்பத்தினர் சார்பாக ஒரு எவர் சில்வர் சர்வபானை. அதற்கு அடுத்தபடியாக திருச்சி ஏர்போர்ட்டை சார்ந்த TG Hariharan, TG Shivani Saran ஒவ்வொரு காலைக்கும் ஒரு தீவன மூடை அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமை அருமை.
இதற்கு அடுத்த காலையாக எட்டியக்குடி காத்தப்ப கோனார் திவான் காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் கருங்காலக்குடி எஸ்எஸ்சி நண்பர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அவர்கள் கொண்டிருக்கின்ற காலை புலியால் பூர்ணத்தேவர் அவர்கள் நினைவாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அதனை அடக்கியே வீரன் என்ற ஒரே நோக்கத்துடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி நாடு அமராவதி
அமராவதி கருப்பர்கள் வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகின்றனர்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இல்லை வீரர்களுக்கா?
களம் காலைக்கா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்லப்போவது யார் என்று.
ஐயா கொடுங்க.
அருமை அருமையான ஆட்டம்.
எனக்கு வேணாம்.
அடங்க மறுப்போம்.
6 மணி கைதட்டி மஞ்சள்
உற்சாகப்படுத்துங்கள்.
நல்லா சவுண்ட் விடுங்க. நல்லா சவுண்ட் விடுங்க. கைதட்டி
உற்சாகம், உற்சாகம், உற்சாகம்.
எங்க பார்க்கலாம்? 6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. 6 மணி நல்லா கட்டணும். இவன் காசா கேட்கிறான், பணமா கேட்கிறான், இல்ல
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். விசிலடியுங்கள்.
கை தட்ட மட்டும் கேட்கிறேன். கை தட்டுங்க. நல்லா 6 மணி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பத்தல நல்லா சவுண்ட் விடுங்க. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். காலையில் சிறந்த வேலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். கம்பன் பொழிந்ததும் கண்ணதாசன் உமிழ்ந்ததும் பாரதியார் புகழ்ந்ததும் பாரதிதாசன் வளர்த்ததும் செந்தமிழ் உணர்வோடு தமிழன் என்ற உணர்வோடு தலை நிமிர்ந்து தரணி போற்ற தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிறாரை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் புலியால் தெய்வத்திரு புறத்தேவர் அவர்கள் நினைவாக வெள்ளலூர் நாடு சிட்டியின் திருப்பதி தேவர் அவர்களுடைய காலை அதனை எதிர்கொண்ட வீரர்கள் அமராவதி நாடு அமராவதி கருப்பர் வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கண்ணங்குடி சந்தோஷம் அவர்கள் ரூபாய் 501 அன்பளிப்பு வழங்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஒன்றல்ல இரண்டல்ல 500 பொற்காசுகளை அன்பளிப்பாக வழங்கிய சந்தோஷ்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. பிரதர் நல்லா கைதட்டுங்க பிரதர், விசிலடிங்க பிரதர். அருமையான காலை, அருமையான வீரர்கள். 6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு என்கின்ற கிஸ்தி.
6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள். ஆனா அருமையாக விளையாடுறாங்களா? காலையில் சிறப்பான காலை, வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்கள்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், மண்ணை நேசிப்போம், தமிழனாய் இருப்போம். வீரம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது அல்ல, அது பிறப்பிலேயே கொடுக்கப்பட்டது.
மாடு காலையில் கத்திரி சாட்சி, மாடு காலையில் கத்திரி சாட்சி.
காலை கிளம்பியிடம் 10 நிமிடம் நிறைவுற்றது. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். விசில் அடியுங்கள். அருமை, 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 அருமையான ஆட்டம்.
பேசணும் எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு ஒரு மாதிரி கொடுக்கப்படுகிறார்கள். பேசணுமா எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு ஒரு மாதிரி கொடுக்கப்படுகிறார்கள். 6 மணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கலையின் காலைக்கா வீரர்கள் எங்க பார்க்கலாம்?
வெற்றி பெறுவது யார்?
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொள்கின்ற காலை புள்ளாய் தெய்வ திரு பூர்ணிமாமா அவர்களின் நினைவாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி காலை மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அதனை அடக்கிய வீரம் என்று ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் அமராவதி நாடு அமராவதி கருத்திற்கு மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அமராவதி அமராவதி கருப்பு வீரர்கள் காலைக்கா
களம் வீரர்களுக்கா
பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றி பெறப்போவது யார் என்று.
அருமையான ஆட்டம்யா. 6 மணி கைகட்டி உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், விசில் அடியுங்கள், கரவொலிகளை எழுப்புங்கள்.
சூப்பரா சூப்பரா,
அருமை அருமை.
அருமையான ஆட்டம். களம் காலைக்கா இல்ல வீரர்களுக்கா?
கூட்டத்தோடு ஒருவனாக நின்று வெற்றி பெறுவது அல்ல எங்கள் வீரன். நிற்கும் பக்கத்தை வெற்றி பெற செய்வதே எங்களுடைய இலக்கு என்ற ஒற்றை நோக்கத்தோடு அமராவதி நாடு அமராவதி கருப்பர்கள் வீரர்கள்.
அடுத்தபடியாக களமிறங்குகின்ற காலை எட்டியகுடி சாத்தப்ப கோனார் திவான் காலை ரெடியா வச்சுக்கிறீங்க. எட்டியகுடி சாத்தப்பன் கோனார் திவான் காலை ரெடியா வச்சுக்கிறீங்க. அவரை எதிர்கொள்ளும் வீரர்கள் கருங்காலக்குடி எஸ்எஸ்வி நண்பர்கள் குழு ரெடியா இருந்துக்கிறீங்க. ஆகா, காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். பரிசினை வெல்லப்போவது காலையா இல்லை காலையர்களா? சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். ரசிகர்களே ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா?
காலைக்கும் காலைகளுக்கும் இடையே தகராறு, அதில் எழுதப்படும் ஒரு வரலாறு. வரலாறு படைக்கப் போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா?
அடுத்ததாக களமிறங்கிய காலை எட்டியக்குடி சாத்தப்ப கோனார் திவான் காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யாரு கண்ணனூர் டீம்ல விளையாண்ட பையன் ஒரு பையன் விளையாண்டா வெளில போயிடலாம். அதுக்குள்ள வேற ஆள் இறங்குங்க. கண்ணனூர் டீம்ல விளையாண்ட பையன் உள்ள விளையாடுறா அப்படியாமா? அந்த பையன் வெளில போயிட்டு அவங்க போய் வேற ஆள் வாங்க. மற்ற எல்லாரும் விளையாடுங்க. கண்ணனூர் டீம்ல விளையாண்ட பையன் மட்டும் வெளில போயிருங்க.
தம்பி, ஜல்லிக்கட்டு விதிமுறைகளை பின்பற்றுங்க. வடமாடு மஞ்சுவிரட்டு விதிமுறைகளை பின்பற்றுங்க.
களம் காலைக்கா இல்லை வீரர்களுக்கா?
நேரத்தை வீணடிக்காதீங்க.
ரசிகர்களே ஆரவாரம் பண்ணுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கமிட்டி எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுங்க.
அருமை அருமை அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்,
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அடுத்த காலை
ஒரு ஆள் மட்டும் பேசுங்கப்பா, ஒரு ஆள் மட்டும் பேசுங்க. டீம் விளையாடுங்க, டீம் விளையாடுங்க, ஒரு ஆள் மட்டும் பேசுங்க. அப்போ லாஸ்ட் 5 மினிட்ஸ்,
கடைசி 5 நிமிடம். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அடுத்த காலையாக எட்டியக்குடி சாத்தப்பு கோண புதான் காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை எதிர்கொள்ளும் வீரர்கள் கருங்காலக்குடி SSC நண்பர்கள் குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள்
பலம் காலைக்கா ஆரவாரம் பண்ணுங்க, கை கட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அப்பா மாடு என்ன பக்கமே விளையாடுங்க, நல்லா கத்துக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
மல்லுக்கட்ட துணிந்தவனுக்கு அது ஒரு ஜல்லிக்கட்டு, அஞ்சான் அஞ்சன் கொண்டவனுக்கே அது மஞ்சு விரட்டு.
ஓடி இருக்கீங்க, சவுண்ட் விட மாட்டேங்கிறீங்க.
வீரனோட கூடும் வீரர்களுக்கு இது வடமாடு மஞ்சு விரட்டு. தமிழனே இது வடமாடு ஜல்லிக்கட்டு, அதனோடு நீ மல்லுக்கட்டு.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
உற்சாகப்படுத்துங்க வீரர்களுக்கு, உற்சாகப்படுத்துங்க.
4 நிமிஷம், கடைசி 4 நிமிஷம்.
கடைசி 4 நிமிடங்கள் உற்சாகப்படுத்துங்கள். பார்வையாளர் உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 4 நிமிடம்.
4 நிமிஷத்துல முடிவு தெரிஞ்சிடும். காலையா காலையா சற்று பொறுத்திருங்க பார்த்து. ஆகா, சவுண்டு எங்கே போச்சு இந்த சவுண்டு? அருமையான ஆட்டம்யா. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலையும் சிறப்பு மிக்க காலை.
காலை முட்டக்கூடாது தம்பி. வடமாடு ஜல்லிக்கட்டு.
காலையும் சிறந்த காலை, காலையும் சிறப்பான காலைகள். ஆனா அந்த வாடிவாசல் இருக்கிற உள்ள போனா, வாடிவாசல் உள்ள போனா மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றாங்க.
வீரர்கள் வெற்றி, வீரர்கள் வெற்றி,
மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. மாடு மாடுபிடி வீரர்கள் வெற்றி பெற்றாங்க.
வீரர்கள் வெற்றி.
உட்காருங்க.